ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Thisaiyanvilai couple. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஆபிரகாம் ரியல் எஸ்டேட்டின் ஹைவே கார்டனில் தான் இருக்கோம். உவரி கடற்கரை பக்கத்துலேயே நமது பண்ணைத்தோட்டம் அமைஞ்சிருக்கு. Thisaiyanvilai to Uvari main road பக்கத்துலேயே குறைஞ்ச விலையிலேயே பண்ணைத்தோட்டம் வாங்கணும்னா அப்போ நீங்கள் வர வேண்டிய இடம் தான் ஹைவே கார்டன். குறைஞ்சது இருபத்தஞ்சு சென்ட் முதல் ஏக்கர் கணக்கு வரையிலும் உங்களுக்கான இடத்த நீங்க உடனடியாக பதிவு பண்ணி கொள்ளலாம். நமது பண்ணை தோட்டத்துல இயற்கையான சூழல்ல கொல்லா மரம், மாமரம், சப்போட்டான்னு நிறைய மர வகைகள் நல்லா இருக்கு. காத்தோட்டமாவும் இருக்கு. நீங்க இந்த வீக்கெண்டை நல்லா ஜாலியா குடும்பத்தோட வந்து இங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நமது பண்ணை தோட்டத்துல ஐம்பது அடி ஆழத்துல நல்ல தண்ணி வசதியும் மின்சார வசதியும் இருக்கு. நமது பண்ணை தோட்டத்துல ஒவ்வொரு மனையை சுற்றிலும் முள்வேலி, இரும்பு கேட்டும் அமைச்சு தராங்க. ஹைவே கார்டன்ல பண்ணை தோட்டம் வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் நானூறு சதுர அடியில தனித்தனி அழகிய வீடு அமைச்சு தராங்க. அது மட்டும் இல்ல, போர், மோட்டார் வசதி, தண்ணீர் தொட்டி வசதியும் அமைச்சு தராங்க. நம்ம ஹைவே கார்டன்ல இடம் நீங்க வாங்குனீங்கன்னா வீக்கெண்ட்ல நீங்களும் உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் வந்து என்ஜாய் பண்றதுக்கு இது ஒரு நல்ல இடம். ஹைவே கார்டன்ல பண்ணைத்தோட்டம் வாங்கணும்னா நீங்க அணுக வேண்டிய முகவரி ஆபிரகாம் ரியல் எஸ்டேட், முதல் மாடி, பிஎம்சி மார்க்கெட், Thisaiyanvilai. ஃபோன் நம்பர் எழுநூத்தி ஐம்பது இரநூத்தி எழுபத்தி ஏழு இரநூத்தி எண்பத்தெட்டு ஆறு, எழுநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறுபது இருபத்தி அஞ்சு.